ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம RRB Group Dக்கான அறிவியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலில் RRB Group Dக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் முக்கியமான வினாக்கள் கொடுத்துட்ருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட் கொஷின் போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பாக்டீரியாக்களின் அளவை குறிக்கும் அலகு மைக்ரான். ஒரு மைக்ரான் அப்படின்னா 10⁻⁶ மீட்டர். ரெண்டாவது கொஸ்டின், ஒரு ஹெக்டேர் என்பது 2.47 ஏக்கர். மூணாவது கொஸ்டின், தங்கத்தின் தூய்மையை குறிக்கும் அலகு கேரட். இப்போ தூய தங்கம் அப்படின்னா அது வந்து 24 கேரட், அதான் தூய தங்கம். இப்போ நம்ம கடையில் வாங்குறோம்ல, அதெல்லாம் வந்து 22 கேரட் தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்குது. தங்கத்தோட தூய்மை அப்படின்னு கேட்டால் அது கேரட்டு. தூய தங்கம் அப்படின்னா அது எத்தனை கேரட்னா 24 கேரட் தான் தூய தங்கம். நாலாவது கொஸ்டின், ஒரு பேரல் என்பது 31 1/2 காலன். ஒரு பேரல்னா 31 1/2 காலன். அதுவே லிட்டரில் கேட்டாங்கன்னா 159 லிட்டர். அஞ்சாவது கொஸ்டின், பருத்தியின் எடை டேஸில் குறிப்பிடப்படும் பேல். பருத்தியின் எடை பேல். ஒரு குவிண்டால் என்பது 100 கிலோ. குவிண்டால் அப்படின்னா அது வந்து 100 கிலோ. ஒரு மெட்ரிக் டன் டேஸ் கிலோ 1000 kilo. எட்டாவது கொஸ்டின், கப்பலின் வேகத்தை குறிக்கும் அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்னா 1836 மீட்டர். ஒரு டசன் என்பது 12. பத்தாவது கொஸ்டின், இயக்க ஆற்றலிலிருந்து மின் ஆற்றலாக மாற்றணும் அப்படின்னா அது வந்து டைனமோ. இயக்க ஆற்றலிலிருந்து மின் ஆற்றலாக மாறுவதற்கு பேர் டைனமோ. 11வது கொஸ்டின், இயக்க ஆற்றல் கணக்கிடும் வாய்ப்பாடு ஆஃப் MV squared. இயக்க ஆற்றலை கணக்கிடும் வாய்ப்பாடு ஆஃப் MV squared. 12வது கொஸ்டின், ஒளியின் திசை வேகம் வெற்றிடத்தில் வினாடிக்கு டேஸ் மீட்டர் பயணம் செய்கிறது. 3 × 10⁸ மீட்டர். 13வது கொஸ்டின், ஓர் அறையில் எதிரொலி கேட்க வேண்டுமானால் அறையின் நீளம் குறைந்தபட்சம் டேஸ் மீட்டர் இருக்க வேண்டும். 17 மீட்டர். 14வது கொஸ்டின், ஒலி அலைகள் இயந்திர அலைகள் என்பதால் அவை பரவ டேஸ் தேவை. ஊடகம் தேவை. ஒலி அலைகள் பரவ ஊடகம் தேவை. 15வது கொஸ்டின், டேஸ் பரவ ஊடகங்கள் தேவையில்லை. ஒலி அலைகள். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. எந்த அலைகள் பரவ ஊடகம் தேவை, எது பரவ ஊடகம் தேவையில்லை அப்படிங்கிற வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. 16வது கொஸ்டின், ஒலி அலைகள் நட்டலைகள் ஆகும். 17வது கொஸ்டின், ஒலி அலைகள் குறுக்கலைகள் ஆகும். 18வது கொஸ்டின், அதிர்வெண் என்பது ஒரு நொடியில் ஏற்படும் டேஸ் அலைகளின் எண்ணிக்கை. ஒலி அலைகளின் எண்ணிக்கை. அதிர்வெண் அப்படின்னா ஒரு நொடியில ஏற்படக்கூடிய ஒலி அலைகளின் எண்ணிக்கை ஆகும். 19வது கொஸ்டின், அதிர்வெண்ணின் அலகு ஹெர்ட்ஸ். 20வது கொஸ்டின், நம் காதுகள் கேட்கவல்ல ஒலி அதிர்வு எண். நம்மளால கேட்கக்கூடிய அந்த ஒலி அதிர்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 20ல இருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரை நம்மளால கேட்க முடியும். 20க்கு கம்மியாகவும் இருந்தால் நம்மளால கேட்க முடியாது. 20,000க்கு அதிகமாக இருந்தாலும் அது வந்து மீ ஒலி ஆயிரும். அது நம்ம காதுக்கு வந்து அவ்வளோ ஒலி வந்து நம்ம காதுனால கேட்க முடியாது, சவ்வு வந்து கிழிஞ்சிரும். 21வது கொஸ்டின், 20,000 ஹெர்ட்ஸ் மேற்பட்ட ஒலி. அதான் 20,000க்கு ஹெர்ட்ஸுக்கு மேற்பட்ட ஒலி என்னது? மீ ஒலி அப்படின்னு சொல்லுவாங்க. மீ ஒலி வந்து வவ்வால்னால மட்டும்தான் கேட்க முடியும். மனிதர்களால மீ ஒலி வந்து கேட்க முடியாது. 22வது கொஸ்டின், குற்றொலி அலைகளை கேட்கும் திறன் கொண்ட விலங்கு யானை. குற்றொலி அப்படின்னா என்னன்னா 20 ஹெர்ட்ஸுக்கும் கீழே உள்ள அந்த ஒலி தான் குற்றொலி அப்படின்னு சொல்றோம். அதை கேட்கக்கூடிய திறன் வந்து யானைக்கு மட்டும்தான் இருக்கு. 23வது கொஸ்டின், ஒளி செறிவின் அலகு டெசிபல். ஒளி செறிவின் அலகு டெசிபல். ஓகே, இதே மாதிரி தொடர்ந்து அறிவியல் கொஸ்டின்ஸ்க்கும் RRB group டிக்கான அறிவியல் கொஸ்டினும் வந்துட்டு இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.